வைகாசி விசாகம் என்ன சிறப்பு? நமது முருகன் ஜோதி வடிவத்துல சிவன்கிட்ட இருந்து 6 ஜோதியாக வெளிப்பட்ட நாள். அன்றைய தினத்துல நம்ம முருகனின் பிறந்த நாளாக கொண்டாடுகின்றோம். முருகன் பிறக்கவில்லை, ஒளி சுரூபமாக வெளிப்பட்டார். அகத்திலும் புறத்திலும் பிரம்மாண்டமாக இருக்கக்கூடிய முருகனுக்கு இது ஒரு ஜனன தினமாக நம்ம கொண்டாடினாலும் முருகன் இருந்தார், இருப்பார், இருந்து கொண்டே இருப்பார். ஆதலால் முருகனுக்கு ஒரு நாள் அல்ல திருநாள், எல்லா நாளுமே அவருக்கு திருநாள் தான். அந்த முருகனின் மூலமந்திரமான ஓம் ஷௌம் சரவண பவ என்கின்ற மந்திர ஜபத்தை நாம் செய்தால் ஒளி சுரூபமாக முருகன் நமக்கு காட்சி தருவார் என்று அகத்திய பெருமான் சொல்லுகிறார். சொல்லி பாருங்கள், வைகாசி விசாகத்தன்று முருகனின் அருள் முழுமையாக கிடைக்கட்டும். விசாகத்திற்கு சிறப்பு பூஜை நடைபெறுகிறது. உங்கள் பெயரையும் பதிவு செய்யுங்கள்.